திருமூலர் பாடும்போது உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம்னு பாடுறாரு. எல்லாரும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அவை பிராட்டி சொல்லும்போது கூட ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அதற்கு கீழே அதனுடைய விளக்கங்கள் கொடுக்கும்போது என்ன கொடுப்போம்? ஆலயம், கோவில், ஆலயத்தை தொழுங்கள், கோவிலை தொழுங்கள் கொடுப்போம். உண்மையில் இங்க யோசிச்சு பாருங்க பார்க்கலாம். ஒரு பாடல்ல உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம்னு சொல்லி சொல்றாருன்னா இரண்டும் ஒரே பொருளை சுட்டி காட்டுதுன்னா இரண்டு பொருளுக்கும் வேறு வேறு அர்த்தங்களை கொண்டு கோவில் ஆலயம்னு சொல்லி சொல்லுவாரா? ஒரே பாடல்ல உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம்ங்கிறார். ஒரே வார்த்தைனா மறுபடியும் உள்ளமும் கோவில் தான் ஊனுடம்பும் கோவில் தான் ஆரம்பிச்சிருக்கலாம். அங்க அதை சொல்லல அவரு. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் அப்படிங்கிறார். இதற்கு ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், கோவில் என்பது வேறு, ஆலயம் என்பது வேறு.